மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. வாரத்தின் முதல் நாள் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அதற்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழு ஆகிய ஒரு மூன்று இடங்களுக்கு வருகிறார். இரண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாக இருப்பது, பத்தாம் இடத்தை குரு பகவான் வலிய நிலைமையில பார்ப்பது, சனியும் சு சுக்கிரனும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் பெரிய அளவுல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிலருக்கு மட்டும் அம்மாவால கொஞ்சம் மனசு கஷ்டங்கள் வரும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து சனியின் பார்வையில இருக்கிறார் இல்லையா, கொஞ்சம் ஏதாவது அம்மா ஒன்று சொல்லி அதை நம்ம செய்ய முடியாத ஒரு சூழல்கள் முதல் ஆரம்ப இரண்டு நாட்கள்ல அம்மாவால மன கஷ்டம், அம்மாவோடு ஏதாவது ஒரு அதிருப்தியான அமைப்பு, நம்ம ஒன்று சொல்ல அம்மா ஒன்று சொல்ல அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இப்போது இருக்கும். வார இந்த வார அமைப்புகள்ல இந்த வார பிற்பகுதியில வந்து புதன் வந்து ஆறாம் இடத்திற்கு மாறினாலும் கூட உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் நம்முடைய ஐடியாக்கள் ரொம்ப பெரிய அளவுல நல்லா இருக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தீபாவளி கழிச்சு ரெண்டு நாளுக்கு பிறகு வேலையில சிலருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதை விட மேலாக இதுவரைக்குமே பிடித்தமில்லாத துறைகள்ல வேலைகள்ல இருந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பிடித்தமான வேலை மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலிருந்தே அப்படியே ஆரம்பிக்கிறது. அடுத்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம்லாம் உண்மையிலேயே மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய நல்ல பலன்களை, நல்ல மாறுதலான விஷயங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. ஆகவே அடுத்த வருஷம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கான ஆரம்ப அடிப்படை விஷயங்கள் இப்போ கண்டிப்பா வந்து மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக நடக்கும். கடைசி வாரத்தின் கடைசி நாள் ஏழாம் இடத்திலிருந்து அப்படியே சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி ராசியை பார்ப்பதால் உடம்பும் மனசும் நல்லா இருக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு சுகமான பிரயாணங்கள், தெற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள், தெற்கு நோக்கிய பயணங்கள் போன்றவைகள் இருக்கக்கூடிய, எதிலும் நன்மைகள் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தீபாவளி அதுமா ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சுபமான வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.